வாழ்க்கையாவே சோஷியல் மீடியா தான் கருதப்படுது அப்படின்னும் பொழுது, அந்த சோஷியல் மீடியால ஒரு சின்ன தப்பா தொடங்கி அது ஒரு பெரிய கிரைமா மாறி.
இப்போ கூட கர்நாடகாவில் ஒரு பெரிய ஆக்டர் ஒருத்தரோட லைஃப் வேறு மாதிரி போனதுக்கு காரணமும் சோஷியல் மீடியா தான். அவரோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வந்து இன்ஸ்டாகிராம் மூலிமா சம் மெசேஜஸ்லாம், தப்பான மெசேஜ்லாம் அனுப்பி, அது அவருக்கு ஃப்ரஸ்ட்ரேஷனை ஏற்படுத்தி கொலை வரைக்கும்லாம் போய் சோஷியல் மீடியாவை பயன்படுத்தி நிறைய பெண்களோட லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணுறதுக்கு வேலை செஞ்சு சம்பாதிக்கிற மாதிரியே ஒரு கேர்ளை வந்து தன் வசப்படுத்துறதுக்காக என்னென்னலாம் பண்ண முடியும்னு சேர் போட்டு உட்காந்து யோசிக்கிறாங்க ஒரு டீம். சோஷியல் மீடியா எவால்வ் ஆகி வர்றது ஆரோக்கியமான விஷயம் தான். தப்பான மெசேஜ் எல்லாம் அனுப்புகிறாங்க, நியூட் பிக்சர் அனுப்புகிறாங்க, தப்பு தப்பாக பேசுகிறாங்க, அசிங்கமாக பேசுகிறாங்க. இங்கே ஒரு ஆண் வந்து ஒரு விஷயத்தை ஈஸியாக கடந்து போயிடுறான். ஆனால் ஒரு பொண்ணோட லைஃப் இதோட முடிஞ்சு போயிடும். நீங்கள் படித்ததெல்லாம் வீணாக போயிடும், அப்பா அம்மாவோட லைஃப் வீணாக போயிடும்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட detective prabhu அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க வந்து நம்ம கிட்ட பேசும்பொழுதெல்லாம் தொடர்ந்து நிறைய முக்கியமான கேஸ், அவர் பார்த்த கேஸ்லாம் நம்ம கிட்ட சொல்லுவாங்க இல்லையா? இன்னைக்கும் அந்த மாதிரி ஒரு முக்கியமான கேஸ் தான் நம்ம கிட்ட ஷேர் பண்ண போறாங்க. வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ காலகட்டத்தில் வந்து நிறைய தப்புலாம் நடக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியால தான். எதனால அப்படின்னா அதில் வர மெசேஜாக இருக்கும். நிறைய பேர் வந்து இப்போ அதை தான் நம்புறாங்க. ஒரு வாழ்க்கையாவே சோஷியல் மீடியா தான் கருதப்படுது அப்படின்னும் பொழுது, அந்த சோஷியல் மீடியால ஒரு சின்ன தப்பா தொடங்கி அது ஒரு பெரிய கிரைமா மாறி உங்ககிட்ட எதனா அந்த மாதிரி ஒரு கேஸ் வந்திருக்கா?
எக்ஸாம்பிள் சொல்லலாம். என்னன்னு சொல்லலாம்னா, இப்போ கூட கர்நாடகாவில் ஒரு பெரிய ஆக்டர் ஒருத்தரோட லைஃப் வேறு மாதிரி போனதுக்கு காரணமும் சோஷியல் மீடியா தான். அவரோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வந்து இன்ஸ்டாகிராம் மூலிமா சம் மெசேஜஸ்லாம், தப்பான மெசேஜெல்லாம் அனுப்பி, அது அவருக்கு ஃப்ரஸ்ட்ரேஷனை ஏற்படுத்தி அது கொலை வரைக்கும்லாம் போய் முடிஞ்சிருக்கு. ஸோ அது இது வந்து இப்போதைக்கு இந்த கரண்ட்டில் வந்து இது ஒரு பேசும் பொருளாக இருக்குது. இங்கேயும் நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவை பயன்படுத்தி நிறைய பெண்களோட லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. அது க்ரைமாக வந்து எப்படி முடியுது அப்படின்னு நம்ம எக்ஸ்போஸ் பண்ண முடியாது. நம்மகிட்ட என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, சார் இந்த மாதிரிலாம் வராங்க சார், இது என்ன சார் பண்ணுறது, ஒரு தப்பான மெசேஜ் எல்லாம் அனுப்புகிறாங்க, நியூட் பிக்சர் அனுப்புகிறாங்க, தப்பு தப்பாக பேசுகிறாங்க, அசிங்கமாக பேசுகிறாங்க சார், இது எனக்கு கண்டுபிடிக்க முடியுமா, நான் வந்து இதை போலீஸ்க்கு போனால் இது எனக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறப்போ, இல்லைங்க நீங்கள் இந்த மாதிரி கேஸ் தயவு செய்து நீங்கள் சைபர் கிரைமுக்கு போங்க, நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நீங்கள் இதுக்கு எதுக்கு பயப்படுறீங்க, அந்த மாதிரி சில விஷயங்களை நாங்கள் எங்கள் கிளைண்ட்டுக்கு நாங்கள் சொல்லுவோம். பயப்படாதீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள், சைபர் கிரைமுக்கு நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். முடிஞ்ச வரைக்கும் அவங்க பயப்படுறாங்க அப்படிங்கிறப்ப நாங்கள் எங்களோட ரிலேபிள் சோர்ஸ் இருப்பாங்கல்ல, எங்களுக்கு தெரிஞ்ச ஆஃபீஸர்ஸ்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்ககிட்டலாம் இது கொடுத்து சார் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா யாருன்னு கொஞ்சம் பாருங்கள் சார்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சொல்யூஷனை தேடி கொடுக்குறதுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த நாள் வரைக்கும் நாங்கள் அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். Because ஒரு கேர்ள்ஸோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுறதுக்கு ஒரு டீம் வந்து மெனக்கிட்டு இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களோட வேலையே ஏதோ ஒரு டெய்லி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணி சிஸ்டம் முன்னாடி உட்காந்து வேலை செஞ்சு சம்பாதிக்கிற மாதிரியே ஒரு கேர்ளை வந்து தன் வசப்படுத்துறதுக்காக என்னென்னலாம் பண்ண முடியும்னு சேர் போட்டு உட்காந்து யோசிக்கிறாங்க ஒரு டீம். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. கேர்ள்ஸ் முடிஞ்ச வரைக்கும் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும்.
இந்த மாதிரி சோஷியல் மீடியா ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து இப்போ எப்படிலாம் போகுது அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரே நேரத்தில் 2 பேர் கூட பேசினா கூட நம்மளால வந்து கண்டுபிடிக்க முடியறதில்ல. நேர்ல பேசினா வந்து கண்டுபிடிச்சிடலாம். சோஷியல் மீடியால வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியறதில்ல அப்படின்னும்போது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. இப்போ இந்த மாதிரி நடக்கிறத வந்து யாருன்னா கண்டுபிடிச்சிட்டு, ஆனா ஒருத்தர் வந்து ரொம்ப சீரியஸா லவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ அந்த சீரியஸா லவ் பண்ணவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப தப்பா போயிடுறது, அவங்க அதுக்கப்புறம் குடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, வாழ்க்கை அழிஞ்சிரும் இல்லையா? அதெல்லாம் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம் தான். என்னோடய கிளைண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நான் அவங்க ஒரு சந்தேகத்தின் பேரில் என்கிட்ட கேஸ் கொடுக்குறாங்கன்னா, நான் அந்த கேஸை எடுத்து நான் பண்ணி அது ஒரு ப்ரூஃபாக கொடுத்து அவங்களுக்கு நான் நீங்கள் சேஃபாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிவிடுவேன். அஃபெக்ட் ஆகிட்டு சார் என்னால் முடியல, எனக்கு குடித்தாதான் தூக்கம் வருது, அவள் பண்ணது என்னால் தாங்க முடியல, இல்லை அவன் பண்ணது என்னால் தாங்க முடியலன்னு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அவங்க எல்லாருக்கும் சொல்கிறது லைஃப் என்னென்னா, லைஃப்னால் இதெல்லாம் வரும், இது எல்லாத்தையும் கடந்து போகணும், அடுத்த கட்டத்தை நம்ம நோக்கி நகர்ந்து போகணும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு கிளைண்ட்டு பின்னாடியும் நம்ம சுற்றிக்கிட்டு இருக்க முடியாது. அவங்க தப்பான வழியில் போகிறாங்களா, இதுக்காக அஃபெக்ட் ஆகுறாங்களா, அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு சொல்லுவேன், மேம் நான் பண்ண கேஸ் எல்லாம் நான் வந்து அவங்களுக்கு ரீசனாக சொல்லுவேன், பாருங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது, ஆனால் இவங்க இதை கடந்து போனாங்க, இன்றைக்கி இந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க, அவங்களோட லைஃப் வேறு மாதிரி இருக்குது. ஸோ ஒரு விஷயத்தை நம்ம கடந்து போகணும் மேம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவேன் நான். என்னோடய கிளைண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்கள சேஃப் பண்ணுறதுக்கு என்ன தேவையோ அதை எல்லாத்தையும் நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்.
இப்போ வந்து சோஷியல் மீடியால தான் நிறைய விஷயங்கள்லாம் நடக்குது. என்னன்னா கோஸ்டிங்னு சொல்றாங்க, ரெட் ஃபிளாக்ங்கிறாங்க, கிரீன் ஃபிளாக்ங்கிறாங்க. இது மட்டும் இல்லாம நிறைய புதுசு புதுசான டேர்ம்ஸ்லாம் வந்துருச்சு இந்த சோஷியல் மீடியால. ஸோ இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்ஸ்லாம் இவ்வளோ இப்படி எவால்வ் ஆயிட்டே வந்துட்டு இருக்குல்ல, அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது ஆரோக்கிய சில சோஷியல் மீடியா எவால்வ் ஆகி வர்றது ஆரோக்கியமான விஷயம்தான்.
ம்.
பட் இதை தப்பாக பயன்படுத்துகிறாங்கல்ல, அது மட்டும்தான் எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம். ம்.
Because கேர்ள்ஸோட லைஃப் தான். இங்கே ஒரு ஆண் வந்து ஒரு விஷயத்தை ஈஸியாக கடந்து போயிடுறான், இல்லை அவன் தன்னை வந்து வேறு மாதிரியான லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிடுறான். ஆனால் ஒரு பொண்ணோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுறதுக்கு ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். சோஷியல் மீடியாவால் ஒரு பொண்ணு லைஃப் பாதிக்கப்படுது. ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு அப்பா அம்மா இருக்காங்க, ஒரு அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க. எதை பற்றியும் கேர் பண்ணாமல் இந்த பொண்ணு சோஷியல் மீடியாக்குள்ளாரே பூந்துக்கிட்டு இருக்கனால தான் இவ்வளோ பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணுறான்.
ம்.
அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு அவளுக்கு வழியும் தெரியல. ஏன்னா ஏமாற்றிட்டு போனவனை குறிச்சே யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கா. புரியுதுங்களா? ஐயோ இதுலேருந்து வெளியே வரணுன்றதுக்காக இன்னொரு ரிலேஷன்ஷிப்பில் போய் மாட்டிக்கிறான். அதே சோஷியல் மீடியாவில் தான்,
ம்.
அதே சோஷியல் மீடியாவில் தான். சரி அவன் அப்படி இருப்பான், இவனாவது நம்மளை நல்லா பார்த்துப்பான்னு ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றி மாற்றி ஏமாந்து போகிறது தான் பொண்ணுங்களோட லைஃபாக தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் இல்லாமல் ஒருத்தனை நம்புறதுக்கு முன்னாடி யோசிங்க ஃபஸ்ட்டு.
இப்படி பேசும்பொழுது இப்போ வந்து என்ட்ராகிறதுக்கு உள்ள காரணங்கள் வந்து நிறைய இருக்கு. எதனாலயும் வந்து யாரோ ஒரு பொண்ணையோ பையனோ நம்மளுக்கு வந்து எதனால பிடிக்குதுன்னே தெரியறதில்ல, நம்ம பிடிச்சி அதுக்குள்ள போயிடுறோம். ஆனா அது வந்து தப்பு, நம்ம எடுத்த முடிவு தவறு அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் நிறைய பேருக்கு வந்து அதை ஹேண்டில் பண்ண தெரியாம என்னென்னமோ பண்ணிடுறாங்க. ஸோ இதை வந்து இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா எப்படி சார் நீங்க சொல்லுவீங்க? ஏன்னா நீங்க நிறைய கேஸ் பார்த்துருப்பீங்க. இதை வந்து இப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா நீங்க என்ன சார் சொல்லுவீங்க?
நான் லாஸ்ட் இன்டர்வியூவில் சொன்ன எப்பவும் சொல்கிறது தான், பொண்ணுங்களுக்குள்ளார ஒரு அவேர்னஸ் எப்போவுமே இருக்கணும்.
அவங்க வந்து ஒரு பர்சன் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடியோ இல்லை பேசி முடிச்சதுக்கு அப்புறமோ அந்த நபர் யார், அவன் நம்மகிட்ட சரியாக தான் பேசுகிறானா, அவன் நம்மளை சரியாக தான் பார்க்குறானாங்கிற சில விஷயம்லாம் இருக்குது. எல்லா பொண்ணுங்களுக்கும் முன்னாடி நிற்கிறவனோட இன்டென்ஷன் என்ன இருக்குது, என்னவா இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது அது அதை நீங்கள் கேர் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா நீங்கள் போய் மாட்டிப்பீங்க. என்ன பேசுகிறான், என்ன பேச வராங்கிறது ஒரு ஒரு பொண்ணுக்கும் தெரியும். ஸோ ஒவ்வொரு விஷயத்த ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள். சாதாரண ஒரு மெசேஜாக இருந்தால் கூட எதுக்காக இந்த மெசேஜ் அனுப்புகிறான்னு நீங்கள் 10 தடவை யோசனை பண்ணுங்கள். இப்போல்லாம் ஒன்றுமே இல்லாமல் சாதாரண என்ன பண்ணுற, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன ட்ரெஸ் போட்டுட்ருக்கு, என்ன மாதிரி, இது எல்லாமே இது வந்து சர்வசாதாரணமாகிடுச்சு. அதெல்லாம் இல்லாமல் தவிர்த்துட்டு ஒரு லைஃப் ஸ்டைலை கொண்டு போங்க.
ம்.
இல்லை நான் மற்ற அந்த மாதிரிலாம் இல்லைடா, நான் எனக்கு இதெல்லாம் பிடிக்காதடான்னு ஒருத்தவங்ககிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லுங்கள். அதனால் ஒரு லைஃப் ரிலேஷன்ஷிப் பாதிக்கப்படணும்னா பாதிக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நல்லவன்னு காட்டுங்க ஃபஸ்ட்டு. அவனோட விருப்பத்துக்காக நீங்கள் போனீங்கன்னா அவன் சந்தோஷமாயிடுவான், நீங்கள் தானே பாதிக்கப்படுறீங்க.
ஆமா.
ஸோ ஜாக்கிரதையாக இருந்துங்க.
இந்த மாதிரி வந்து ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத இன்னொருத்தர்ட்ட சொல்லும்போது எல்லாருக்குமே வந்து அதை சரியா தான் எடுத்துட்டு போகணும், சரியா தான் அணுகணுங்கிற மைண்ட் செட் இருக்காது. ஒரு 100ல ஒரு 10 பேர் 20 பேர் வந்து என்ன நடந்தாலும் பரவாயில்ல நம்ம ஒழுங்கா இருக்கலாம்னு நினைக்கலாம். எல்லாருமே அப்படி நினைக்க மாட்டாங்க. இவங்கள வந்து எதனா ஒண்ணு பண்ணியே ஆகணும், அவங்கள வந்து அழிக்கணுங்கிறத உங்களோட மைண்ட் செட்டா மாறிடுதுன்னும் பொழுது அவங்கள வந்து ஒரு நேர் வழிப்படுத்தணும் அப்படின்னா நீங்க என்ன மாதிரியான அட்வைஸ் கொடுத்து அவங்கள அனுப்புறீங்க சார்?
நீங்கள் சொன்னது கரெக்டு. 100ல் 10% மட்டும்தான் இது பரவாயில்ல விட்டு போ, இது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகிறாங்க. மற்ற 90 பேர் வந்து எப்படியாவது இவனை அழிச்சிடணும், இவங்க இந்த பொண்ணு என்னை லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிட்டா, என்னை ஏமாற்றிட்டாலே, என்னை சீட் பண்ணிட்டாலேங்கிற அந்த கோவம் எல்லா மனுஷனுக்குள்ளாரையும் இருக்குது. அவன் வந்து அந்த பொண்ணை ஏதாவது கொலை செய்கிற அளவுக்கு கூட துணிஞ்சு சில விஷயங்கள்லாம் அவன் முன்னெடுக்கிறான். அந்த மாதிரி இருக்கிறப்போ அவன் நம்ம ஆஃபீஸில் வந்து உட்காந்து பேசுகிறப்ப நான் சொல்லி, லைஃப்னா இதுதான், சொசைட்டினா இப்படி தான், இது எல்லாத்தையும் நம்ம தாண்டி போகணும். அந்த மாதிரி சில விஷயங்கள், அதாவது நீங்கள் அந்த பொண்ணு மேலே நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க, பொண்ணுக்கு எதிராக நீங்கள் எடுத்து வைக்கிறீங்கன்னா பாதிக்கப்பட போகிறது நீங்கள் தான். அந்த பொண்ணுக்கு அகேன்ஸ்டாக நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் நீங்கள் தான் ஜெயிலுக்கு போக போகிறீங்க, நீங்கள் தான் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு சுற்றிக்கிட்டே இருக்கணும். இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் லைஃப் இதோட முடிஞ்சு போயிடும். நீங்கள் படித்ததெல்லாம் வீணாக போயிடும், அப்பா அம்மாவோட லைஃப் வீணாக போயிடும். இது எல்லாத்தையும் அவங்களுக்கு சொல்லி புரிய முடிஞ்ச வரைக்கும் அவனோட கோவத்தை எவ்வளோக்கு எவ்வளோ ரெடியூஸ் பண்ண முடியுமோ அந்த கோவத்தை ரெடியூஸ் பண்ணுற அளவுக்கு நான் எல்லாத்தையும் பேசுவேன்.
ஓகே.
ஏன்னா லைஃப் ஊர் நம்ம சொசைட்டிக்குள்ளார என்னென்னலாம் நடக்குதோ எல்லாத்தையும் அவனுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். என்னோட கிளைண்ட்டு தான், என்னோட வயசில் பெரியவங்களாக இருக்கலாம், என்னோட சின்னவனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும். Because நான் சொசைட்டி எப்படி பார்க்குறேன், சொசைட்டிக்குள்ளார என்னெல்லாம் இருக்குங்கிறது எனக்கு தான் தெரியும்.
ம்.
நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறீங்கன்னா அந்த ரூட்டு தான், சென்னை டு ஹைதராபாத்னா சென்னை டு ஹைதராபாத். நான் அப்படி கிடையாது, நான் ஆல் ஓவர் இந்தியா போகிறேன். எல்லா ஊர்லேயும் என்னென்ன நடக்குது, என்ன மாதிரிலாம் சொசைட்டி இருக்குது, ஒவ்வொரு பிரச்சனைக்கு பின்னாடியும் அந்த பிரச்சனைக்கு உண்டான நபர் என்னெல்லாம் அனுபவிக்கிறாங்கிறது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அது எல்லாத்தையும் நான் சொல்லுவேன். உட்கார வச்சு ஒரு நாள் வீணாக போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி என்னோடய கிளைண்ட்டுக்கு என்ன தேவையோ, அவனை சேவ் பண்ணுறதுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் நான் கவுன்சிலிங் பண்ணி தான் அனுப்புகிறேன்.
ஓகே. அவருக்கு நடக்கிற ஒரு தப்புனால பதிலுக்கு அவர் ஒரு தப்பு பண்ணி பெருசா போயிடக்கூடாது.
போயிடக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக முடிஞ்ச வரைக்கும் அவரோட கோவத்தை நான் கம்மி பண்ணுறேன். சார் இதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், பார்த்துக்கலாம் சார், லைஃப் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் சார், நீங்கள் கோவப்படாதீங்க. அவர் நம்மகிட்டே சார் ஏதாவது பண்ணணும் சார், என்ன சார் பண்ணலான்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க. அப்போ நான் என்ன பண்ணுறது, அவங்களுக்கு வெறும் சிரிப்பை மட்டும்தான் அவங்களுக்கு பரிசாக கொடுத்துட்டு இல்லை இல்லை அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க, அவசரப்படாதீங்க, வெயிட் பண்ணுங்க, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லி பண்ணுவோம். அவங்கள கூல் பண்ணி வச்சிடுறோம்.
அந்த மாதிரி வந்து ரிட்டர்ன் எதனா தப்பு பண்ண கேஸ் வந்து நடந்திருக்கா சார்?
இல்லை, நான் சொல்லி அனுப்பி இது வரைக்கும் எந்த தப்பு எதுவும் நடக்கலை, யாரும் பண்ணலை இது வரைக்கும்.
பண்ணியிருக்காங்களா?
எனக்கு காதுக்கு வரலை, தெரியாமல் இருந்திருக்கலாம்.
ம்.
Because என்னோடய கிளைண்ட்டாக கூட இருந்திருக்கலாம், அவங்க தப்பு பண்ணிருக்கலாம், எனக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம்.
ம். தொடர்ந்து வந்து சோசியல் மீடியால நடக்கிற தப்ப பத்தியும், அந்த தப்புனால என்னென்ன விளைவுகள்லாம் நடக்குதுன்னு சொல்லி எங்களுக்காக சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you ma'am.